அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க. இன்றைக்கி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனமும் உண்டு. சாதாரணமாகவே மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்கறது அப்படிங்கிறது நல்ல புண்ணியத்தை தரும், கர்மவினை நீக்கும், பாவங்களை போக்கும், செல்வ வளத்தை அதிகரித்து தரும். அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். எப்போவாவது ஒரு முறை தான் இது போல் வெள்ளிக்கிழமை நாளில் நமக்கு பிறைச்சந்திரன் தரிசனம் வந்து தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளை இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஆறு முப்பது மணிக்கு மேலே ஏழு பதினைந்து மணிக்குள்ள உங்களுடைய வீட்டில் மொட்டை மாடியிலையோ இல்லை வாசல்லையோ நின்று பிறைச்சந்திரன் தரிசனம் பார்க்கறது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை வந்து தரும். ஒருவேளை மழை மேகமூட்டமாக இருக்குது அப்படிங்கும்போது பிறைச்சந்திரன் தெரியலையே, பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி, அதாவது வெஸ்ட் சைடு பார்த்த மாதிரி நீங்கள் நின்றுட்டு வானத்தை பார்த்து வேண்டுனீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறும். மேலும் இன்று தேதி வாரியாக பார்க்கும்போது நமக்கு எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குதுங்க. இந்த எண் பார்த்தீங்கன்னா பணவசியத்திற்கு மட்டும் இல்லாமல் நம்ம என்ன நினச்சி கேட்குறோமோ அது கண்டிப்பாக வந்து நிஜமாக்கி தரக்கூடிய சக்தி கொண்ட ஒரு நம்பர் அப்படின்னே சொல்லலாம். காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒரு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தும் போது அது ஒரு கோடி ரூபாயாக கூட மாறும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரத்துக்கு வந்து ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் வந்து தேவைப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அது கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு நிறைய சகோதரிகள் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு விளக்கத்தையும் நான் இந்த பதிவிலே வந்து கொடுத்துட்றேன். அந்த வீடியோ யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. மேலும் இன்று மதியம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னைக்கு ரூபாய் நோட்டை பன்னிரெண்டு மணிக்குள்ள நீங்கள் ஒரு முறையாவது இப்படி பார்த்தீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதாவது பணம் வந்து திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு வகையில் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும், சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கு அவ்வளவு சக்தி வந்து உண்டு. அதுவும் பிறைச்சந்திர நாளில் இந்த தேதி நமக்கு அமைஞ்சிருக்கிறது வந்து அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதனால் அந்த வீடியோவில் வந்து நிறைய முறைகள் வந்து சொல்லியிருந்தேன். அந்த எண்ணெய் எந்தெந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தினா முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னுட்டு அதனுடைய லிங்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைன்னா வீடியோ முடியும் போது எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. எந்தெந்த முறையிலையெல்லாம் அந்த எண்ணெய் இன்றைக்கி பயன்படுத்த முடியுமோ அந்தந்த முறையிலெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தி பலனடையுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். மேலும் சுக்கிர பகவான் வழிபாடு.
உகந்த நாள். சுக்கிர பகவானுடைய அதி தேவதை தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். நம்ம வாழ்க்கையில நிறைய பொண்ணும் பொருளும் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி ஒரு அந்தஸ்தான கௌரவமான வாழ்க்கை வாழணும், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு மிக மிக முக்கியம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கிறதோட வீட்டில் வந்துட்டு ஒரு நிம்மதியான மனநிலை வந்து உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னைக்கு மேலே ரெண்டு வீடியோக்கள் சொன்னேன் இல்லையா, அந்த பரிகாரங்கள் வந்து செஞ்சுட்டும் இதை முறையை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து செய்யலாம். ஒருவேளை அது ரெண்டையும் உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா கூட இப்போ நான் சொல்கிற இந்த முறையை வந்து செய்யுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும். இது வந்து பணவரவுக்குன்ட்டு மட்டும் கிடையாது, வேற என்னென்ன விருப்பங்களெல்லாம் சீக்கிரமாக நடக்கணும் நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அது எல்லாத்துக்குமே இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல இடத்துல திருமணம் ஆகணும், சொந்த வீடு வாங்கணும், சொந்தமாக வாகனம் வாங்கணும், வேலையில் உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கணும், நினச்ச இடத்துக்கு நமக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், பணம் வந்து அதிகரிக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னுட்டு இன்னும் என்னவெல்லாம் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லா விருப்பங்களும் நிறைவேறுவதற்கு இப்போ நான் சொல்கிற இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
என்ன?
இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த முறையை வந்து பயன்படுத்தலாம். கணவருக்காக மனைவியும் தாராளமாக இந்த முறையை வந்து பயன்படுத்தலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னாலுமே செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த உடனேயுமே கூட செய்யலாம். ஆனால் அந்த வானத்தில் நிலவு வர சமயத்தில் நீங்கள் அது ஒரு முறையாவது அதை வானத்தை பார்த்துட்டோ இல்லை பெருச்சந்திரனை பார்த்துட்டோ வர்றது அப்படிங்கிறது இந்த பரிகாரத்திற்கான முழு பலனையும் நமக்கு கிடைக்க செய்யும். மழை வந்தாலும் வரலினாலும் நிலவு தெரிஞ்சாலும் தெரியலினாலும் ஒரு முறையாவது நீங்கள் மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே போய் மேற்கு பக்கம், அதாவது வெஸ்ட் ஃபேஸிங்கில் வானத்தை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க, அதுவே வந்து போதும். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து இப்போ தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா மணி அட்ராக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே நமக்கு வந்து பலன் கொடுக்கும். க்ரீன் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க ரெட் கலர் வந்து பயன்படுத்திக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு கையும் நல்லா வந்துட்டு பரபரன்ட்டு தேய்ங்க. நல்லா வந்து அதுவும் சொல்லணும்னா இந்த சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவேன் இல்லையா, கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இது வந்து உங்களுடைய ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய கட்டை விரலையும் நல்லா தேய்க்கும் போது அந்த சுக்கரமேட்டு பகுதி வந்து நல்ல ஒரு வெது வெதுப்பான சூடை வந்து பரவ செய்யும். இந்த சூடு தான் நம்ம செய்யக்கூடிய இந்த மெத்தடை வந்து ஆக்டிவேட் செஞ்சு தரும். அதன் பிறகு இதில் ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அது பவுடராக இருக்கலாம், பர்ஃப்யூமாக இருக்கலாம், ஏலக்காய் பொடியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒன்று ஒரு நல்ல ப்ளசண்ட்டான மனம் வரும் இல்லையா, அதை வந்து நீங்கள் லைட்டாக வந்து தடவி விட்டுக்கோங்க. அதன் பிறகு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. கேப் இல்லாமல் வந்துட்டு போட்டுக்கோங்க. அதன் பிறகு அதுக்குள்ளே நீங்கள் எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அதாவது இந்த நம்பர் பார்த்திங்கன்னா நான் முன்பே சொன்ன மாதிரி பணவசியத்துக்குன்ட்டு மட்டும் கிடையாது, நம்மளுடைய எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் சீக்கிரம் நிறைவேறுவதற்கு இந்த எண்ணை வந்து பயன்படுத்தலாம். இந்த சேர்க்கை இன்னைக்கு இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால் வீடியோவை எப்போ பார்த்தாலும் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இதை வந்து கையிலையாச்சும் எழுதி வைங்க, கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். இப்போ வந்து எழுதிக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு மல்லிகை பூ, அது வந்து குண்டு மல்லியாக இருக்கலாம், ஊசி மல்லியாக இருக்கலாம், ஜாதி மல்லியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, வாசனை மிகுந்த மல்லிகை பூ ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அந்த குண்டு மல்லி பூவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பளீர் வெள்ளை நிறமாக இருக்கும். வெள்ளை நிறம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறமாக கருதப்படுது. மேலும் மல்லிகையின் மனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான ஒரு மனம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் மல்லிகை பூ வந்து எடுத்துக்கோங்க. மேலும் சந்திர பகவானுக்குரிய தினம் தான் இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறதுனால அவருக்குரிய நிறமும் வெண்மை தான். அதனால் இந்த இடத்துல மல்லிகை பூ எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட்டை வந்து நமக்கு கொடுக்கும். முடிஞ்சால் ஒரு மூன்று மல்லிகை பூவாவது நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறுங்கிற நம்பருக்கு மேலே இந்த மூன்று மல்லிகை பூவையும் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கை எதுவோ அதை வானத்தை பார்த்தோ நிலவை பார்த்தோ வந்து நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. வேண்டி முடித்த கையோட அந்த நம்பரையும் அந்த மல்லிகை பூவையும் நீங்கள் வந்து பாருங்கள். அதன் பிறகு இதில் இருக்கிற ஒரு மல்லிகை பூவை உங்களுடைய நகைப்பெட்டி இருக்குது இல்லையா, நீங்கள் ஒரு சின்ன கம்மல் வச்சுருந்தீங்கன்னா கூட சரி, அந்த டப்பாலேயோ அந்த பர்ஸ்லேயோ ஒரு மல்லிகை பூவை வந்து நீங்கள் போட்டு வைங்க. அடுத்து இன்னும் ஒரு பூவை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வைங்க. பர்ஸில் பணம் இருக்கிற இடத்துல வந்து வைங்க. இன்னும் ஒரு பூவை உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கும் இடத்துல வந்து வைங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, இந்த பூவுக்கு பண வசிய சக்தி அப்படிங்கிறது அதிக அளவில் உண்டு. சாதாரண நாட்கள்லேயே அதிக அளவு பலன் கிடைக்கும். இன்னைக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது, இந்த தேதியின் சிறப்பு, பிறைச்சந்திர தரிசனம் இத்தனையும் சேர்ந்து இருக்கிறதுனால இதனால வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நிறைவேறும். ஒரு மேஜிக் மாதிரி வந்து நடக்கும். நல்ல ஒரு பணவரவு வந்து உண்டாகும். இதுக்கு பெருசாக நமக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. அதனால எல்லாருமே முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து பணவரவு அதிகரித்தே தீரும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.